வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடத்தின் தலைப்பு எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம போகிற வழியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டு சில பேர் என்ன செய்வாங்க, அமைதியாக அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் மாத்திரம்தான் அங்கே போய் அந்த விபத்து நடந்த இடத்துல அவங்களுக்கு உதவி பண்ண போவாங்க. இப்போ அதுக்கு அது மாதிரி உதவி பண்ண போகிறாங்க இல்லையா, அதை தான் இங்கே வந்து அதுக்கு பொருள் படுற மாதிரி தான் இங்கே இப்படி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் இப்படியே இருந்து எல்லாருமே அப்படியே இருந்துட்டால் அப்போது ஒரு கஷ்டம் வரும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்வார் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அதற்கு பொருள். இப்போ பாடத்தை படிக்கிறேன், கவனிங்க. எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால். மாமரத்தில் இருந்த கிளிகள் கீச் கீச் என குரல் எழுப்பி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. அருகில் இருந்த வைக்கோல் போரின் மீது சேவல் ஒன்று மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. தோட்டத்தில் துள்ளி கொதித்து கொண்டிருந்த கன்றை கண்டு பசு மா என குரல் எழுப்பியது. இவற்றையெல்லாம் தன் வீட்டின் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இளமாறன் தன் தாத்தாவை தேடி கீழே இறங்கி வந்தான். தாத்தாவை காணாததால் அவர் விடியற்காலையிலேயே வயலுக்கு சென்றிருப்பார் என எண்ணினான். இந்த பத்தியினுடைய பொருள் என்னன்னா, இது ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா விடியற்காலையில் மாமரத்துலேருந்து கிளிகள்லாம் என்ன செய்யுது, கீச் கீச் அப்படின்னு குரல் எழுப்புது. அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு வைக்கோல் போர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் என்ன செய்யுது, மெதுவாக அந்த வைக்கோல் போர் மேலே மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் கன்றுக்குட்டி, அதாவது பசுமாட்டினுடைய கன்றுக்குட்டி என்ன செய்யுது, விளையாடிட்டுருக்கு. அதை வந்து அந்த பசுமாடு பார்த்து என்ன செய்யுது, மா அப்படின்னு குரல் எழுப்புது. அடுத்தது தன் வீட்டின் மாடியிலேருந்து கீழே வந்து என்ன இந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னா இளமாறன். அவன் என்ன செய்கிறான், காலை நேரத்தில் மாடியில் நின்றுக்கிட்டு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்கான். அடுத்து பார்த்திங்கன்னா அவன் என்ன செய்கிறான், அவங்க தாத்தாவை தேடி கீழே இறங்கி வரான். அப்போது தாத்தாவை இல்லாததுனால அவன் என்ன செய்கிறான், தாத்தா வந்து விடிய காலையிலேயே வயலுக்கு போயிட்டுருப்பார், வயலில் போய் வேலை செய்கிறதுக்கு போயிருப்பாருன்னு அவன் நினைக்கிறான். பொதுவாக வந்து காலை நேரத்தில் விவசாயிகள் என்ன செய்வாங்க, தன்னுடைய வயலுக்கு சென்று வேலை செய்வது வழக்கம். அதே மாதிரி தான் இளமாறனுடைய தாத்தாவும் வயலுக்கு போயிருக்கார். அடுத்த பத்தியை படிக்கிறேன், கவனிங்க. அப்போது இளமாறா இங்கே வாப்பா என்று அம்மாவின் குரல் சமையல் அறையிலிருந்து ஒலித்தது. இதோ வரேம்மா என்றவாறே இளமாறன் வீட்டிற்குள் விரைந்து ஓடினான். அடுத்து அம்மாவனுடைய குரல் கேட்குது. அதாவது இளமாறன் இங்கே வாப்பா அப்படின்னா அம்மா வந்து கூப்பிடுறாங்க. அதுக்கு இதோ வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு இளமாறன் அங்கே அம்மா கிட்ட போகிறான். அடுத்த பறவை படிக்கிறேன், கவனிங்க. தாத்தாவிற்கு சாப்பாடு கொடுத்து விட்டு வாப்பா என்று கூறிய அம்மாவிடம் சரிம்மா என்று இளமாறன் அம்மாவிடமிருந்து உணவை பெற்றுக்கொண்டு வயலை நோக்கி சென்றான். வயலுக்கு செல்லும் வழியில் பூத்திருந்த அழகிய பூக்கள் அவனை பார்த்து சிரிப்பதை போலிருந்தன. தன் கைகளால் அவற்றை மெல்ல வருடியபடியே சென்றான் இளமாறன். அந்த பூந்தோட்டத்தை தாண்டியதும் அடக்கத்துடன் தலை சாய்த்து கற்றிருந்த சான்றோர் போல குனிந்து நிற்கும் நெல்மணிகளை கண்டான். வயல் வரப்பை தாண்டாமல் தேங்கி நிற்கும் நீரை கண்டு மகிழ்ந்தான். இதன் பொருள் என்ன அப்படின்னா, இப்போ அம்மா வந்து இளமாறனை அழைச்சி என்ன செய்கிறாங்க, தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை கொடுக்குறாங்க. அதை வந்து என்ன செய்கிறான் இளமாறன், கையில் அந்த வாளியோட என்ன செய்கிறான், வயலுக்கு போகிறான். வயலுக்கு போகிற வழியில் வரப்பு வழியே அவன் நடந்து போயிட்டுருக்கான். வரப்புனா ஒரு ரெண்டு வயலுக்கு நடுவில் ஒரு பாதை போல் செஞ்சுருப்பாங்க, அதுதான் வந்து வரப்புன்னு சொல்லுவாங்க. அது மேலே நடந்து போயிட்டே இருக்கான். போகிற வழியில் பக்கத்தில் வந்து செடிகள்லாம் இருக்குது, ஏதோ பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த பூக்கள்லாம் அழகாக பூத்துருக்கு. அதை வந்து அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. பார்க்கும்போது அதை கையால் வருடியபடியேன்னா அதை தடவியபடியே என்ன செய்கிறான், நடந்து போயிட்டுருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூந்தோட்டத்தை தாண்டியதும் என்ன வருது அப்படின்னா, அதாவது வயலில் நெல் வந்து நல்லா வளர்ந்து இருக்குது. இப்போ அந்த கதிர்கள் வந்து எப்படி இருக்கான் பார்க்கறதுக்கு, அதாவது அடக்கத்தோடு தலை சாய்த்து கொண்டு இருக்கிற கற்றறிந்த சான்றோர் போல். அதாவது நல்லா கற்றவங்க எப்பவுமே வந்து அடக்கமாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு பணிந்தும் போகுவாங்க. சரியா? இப்போ அது மாதிரி அந்த நெற்கதிரெலாம் என்ன செய்யுதான், அந்த வளைந்து அப்படியே தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்குது. அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தபடியே இளமாறன் வயல் வரப்பில் நடந்து போயிட்டே இருக்கான். அடுத்த பறவை படிக்கிறேன், கவனிங்க. கால்வாயில் பள்ளம் பார்த்து பாய்ந்தோடும் தண்ணீரில் தன் கால்களை நனைத்தும் கைகளால் அலைந்தும் விளையாடினான். அப்பொழுது எழுந்த ஒலியை கேட்டு அருகில் இருந்த வலையிலிருந்து நண்டுகள் எட்டி பார்த்தன. அவை தம் கொடுக்குகளை மேலும் கீழுமாக அசைத்து நகர்ந்ததை பார்த்து வியப்படைந்தான். சற்று தொலைவில் தாத்தா வயலில் தனியாக வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். தாத்தா தாத்தா என்று அழைத்தவாறே அவர் அருகில் சென்றான். தாத்தாவை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். இளமாறனின் குரல் கேட்டதும் தாத்தா திரும்பி பார்த்தார். பார்த்து வாப்பா என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகே சென்றார் தாத்தா. ஓடி வந்து தன்னை கட்டிக்கொண்ட பேரனை உச்சி மோந்து தூக்கி மகிழ்ந்தார். அவன் கொண்டு வந்த உணவை பெற்றுக்கொண்டார். இதன் பொருள் என்னன்னா, கால்வாயில் தண்ணீர் வந்து பாய்ந்து ஓடுது. அப்போ என்ன செய்கிறவன், தன்னுடைய கால்களை தண்ணிக்குள்ளே நனைக்கிறான். அடுத்தது பார்த்திங்கன்னா கைகளால் வந்து தண்ணியை அதாவது கலைக்கிறான். கையை தண்ணியில் வச்சு இப்படி இப்படி கலைக்கிறான். அப்படி கலைக்கும்போது சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தத்தை கேட்டு வரப்பு ஓரத்தில் இருக்கிற வலையிலேருந்து நண்டுகள்லாம் என்ன செய்யுது, எட்டி பார்க்குது. தன்னுடைய கொடுக்குகளால் என்ன செய்யுது, மேலும் கீழும் அசைத்து அது என்ன செய்யுது, நகர்ந்து போகிறத பார்த்து வியப்படைகிறான். வியப்படைகிறான்னா ஆச்சரியப்படுறான். அப்போ கொஞ்சம் தூரத்தில் தன்னுடைய தாத்தா தனியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்து அவன் என்ன செய்கிறான், தாத்தா தாத்தான்னு அவன் வந்து கூப்பிட்றான். தாத்தாவை அவனுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அப்போ இளமாறனுடைய குரல் கேட்டதும் தாத்தா என்ன செய்கிறாரு, திரும்பி பார்க்குறாரு. பார்த்து வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. தன்னுடைய ஓடி வந்து தன்னை கட்டிக்கிட்ட பேரனை என்ன செய்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சியோட உச்சி மோந்து மகிழ்கிறாரு. அப்புறம் அவன் கொண்டு வந்த உணவை அவர் வாங்கிக்கிறார். அடுத்து படிக்கிறேன், கவனிங்க. அருகில் இருந்த வேப்ப மரத்தின் நிழலில் தாத்தாவும் பேரனும் அமர்ந்தனர். தாத்தா தன் கையாலேயே பேரனுக்கு உணவூட்டி மகிழ்ந்தார். உணவை சாப்பிட்டு கொண்டே இளமாறன் அவரிடம் பேசத் தொடங்கினான். தாத்தா, நீங்கள் ஏன் இவ்வளவு வயதாகியும் நிலத்தில் வேலை செஞ்சு துன்பப்படுறீங்க? அதுக்கு தாத்தா, செல்லக்குட்டி, எனக்கு அவ்வளோ வயசு ஆயிடுச்சு. இங்கே பார்ப்பா, இந்த வயலில் வேலை செஞ்சு தான் என் உடம்பு இன்னும் வலிமையாக இருக்குது. நான் இதுவரைக்கும் நோய் நொடின்னு படுத்தது இல்லை. இல்லை கண்ணு, இந்த வயலில் தான் நமக்கு சொத்து. இந்த மண்ணில் விளையாடுற பயிர்கள் தான் நம்மை வாழ வைக்குது. நாம் உண்ணுகிற உணவுப் பொருள்கள் எல்லாம் என்னை போல உழவர்களின் உழைப்பின் மூலமாக கிடைக்கிறது தான். இதன் பொருள் என்னென்னா, இப்போ தாத்தாவும் அந்த இளமரனும் என்ன செய்கிறாங்க, வேப்ப மரத்தடியில் வந்து உட்கார்றாங்க. தாத்தா உணவை எடுத்து தன் பேரனுக்கு ஊட்ட தொடங்குறாரு. அப்போ வந்து இளமாறன் என்ன சொல்கிறான்னா, தாத்தா இவ்வளோ வயசாகி நீங்கள் ஏன் வந்து வயலில் வேலை செஞ்சு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு இளமாறன் சொல்கிறான். அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாரு, செல்லக்குட்டி, எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாயிடுச்சு அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து வந்து இப்போ தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இந்த வயலில் வேலை செய்கிறதுனால தான் எனக்கு உடம்பு வலிமையாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எந்த நோயும் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வயலு தான் நமக்கு சொத்து. என்ன மாதிரி உள்ள உழவர்களுடைய உழைப்பினால தான் இந்த உணவுப் பொருட்கள்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து படிக்கிற கவனிங்க.
நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனையும் விளைவிப்பது நாங்கள் தான். அதனால் இந்த நிலத்தை தான் நாம் தெய்வமாக வணங்கணும். செல்லக்குட்டி, இந்த நிலத்தை ஒரு நாள் பார்க்கலைனாலும் எனக்கு தூக்கமே வராதுப்பா. அது மட்டுமா, இந்த நிலத்தில் விளையிற விளைச்சல் எல்லாம் நமக்கு மட்டும் பயன்படுதுன்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை. நம்ம தேவைக்கு போக விளைந்ததை பிறருக்கும் கொடுக்கும்போது கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாரு, அதுக்கு ஈடு இணையே இல்லைப்பா. ஆமாம் தாத்தா, சரியாத்தான் சொல்கிறீங்க. உழவர்கள் தான் உலகத்துக்கே அச்சாணின்னு எங்கள் ஆசிரியர் கூட சொன்னார். இதன் பொருள் என்னன்னா, தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள் இது எல்லாமே வந்து நமக்கு வயலில் நம்ம விவசாயம் பண்ணுவதால் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இதெல்லாம் தரத்துனால இந்த நிலத்தை வந்து நாம் தெய்வமாகவே வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த ஒரு நாளைக்கு இந்த வயலை வந்து நான் பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்முடைய தேவைக்கு போக, அதாவது இந்த வயலில் விளையிற பொருட்கள் நம்முடைய தேவைக்கு போக மீதியை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம், அதனால் மிகுந்த மனமகிழ்ச்சி கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இளமாறன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆமாம் தாத்தா, எங்கள் ஆசிரியர் கூட சொன்னாங்க, இந்த உழவு தொழில் வந்து உலகத்துக்கே அச்சாணி, அதாவது உழவர்கள் தான் இந்த உலகத்துக்கே அச்சாணியாக விளங்குறாங்க அப்படின்னு எங்கள் ஆசிரியர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளமாறன் தன் தாத்தா கிட்ட சொல்கிறான். அடுத்து படிக்கிறேன், கவனிங்க. தாத்தாவிடம் பேசிக்கொண்டே அருகிலிருந்த வெண்டை செடியிலிருந்து ஒரு வெண்டைக்காயை பறித்தான் இளமாறன். இன்னும் கூட 2-3 பறித்து சாப்பிடுப்பா, பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுதான் என்றார் தாத்தா. தாத்தா, வெண்டைக்காய் சுவையாக இருக்கிறதே என்ற பேரனிடம், ஆமாப்பா, இயற்கை உரம் போட்டுத்தான் இங்கே எல்லா உணவு பயிரையும் விளைவிக்கிறோம், அதனால் உடலுக்கும் கெடுதி இல்லை, உணவுப் பொருளும் சுவையாக இருக்கும் என்று கூறிய தாத்தாவின் கண்கள் சற்றே கலங்கியது போல் உணர்ந்தான் இளமாறன். தாத்தா தாத்தா, என்னாச்சு, ஏன் என்னவோ போல் இருக்கிறீங்க? ஒன்றுமில்லப்பா என்ற தாத்தா உண்மையாகவே தம் கண்களை துடைத்துத்தான் கொண்டார்.
தாத்தா, என்கிட்ட எதையோ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? சொல்லுங்க தாத்தா என்றான் இளமாறன். அடுத்து இதனுடைய பொருள் என்னன்னா, தாத்தா கிட்ட பேசிக்கிட்டே இளமாறன் என்ன செய்கிறான்னா, வெண்டை செடியிலிருந்து ஒரு வெண்டைக்காயை பறித்து சாப்பிட்றான். அப்போ தாத்தா சொல்கிறார், இன்னும் 2-3 வெண்டைக்காயை பறித்து சாப்பிடுப்பா, உடம்புக்கு நல்லது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இளமாறன் சொல்கிறான், வெண்டைக்காய் சுவையாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறார் அப்படின்னா, அது இயற்கை உரம் போட்டு தான் அதாவது விளைவித்தது, அதனால் அது சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் மிகவும் நல்லது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சொல்லும்போதே அவருடைய கண்கள் வந்து கலங்குது. அதை இளமாறன் கண்டு அவன் என்ன சொல்கிறான், தாத்தா நீங்கள் எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க, அதை என்கிட்ட சொல்லுங்க தாத்தா அப்படின்னு இளமாறன் சொல்கிறான். அடுத்து படிக்கிறேன், கவனிங்க. அப்போதெல்லாம் நிறைய மாடுகள் இருக்கும். அவற்றின் சாணத்தை ஒன்று சேர்த்து எருவாக்கி நிலத்தில் போட்டு இயற்கையாக உழவு செய்தோம். தாவரங்களோட தழைகளை மண்ணிலிட்டு மட்க செய்து நல்ல விளைச்சல் கண்டோம். இப்படி விளையிற உணவுப் பொருளை சாப்பிட்றவங்க நல்ல உடல் நலத்தோடும் நோய் எதிர்ப்பு சக்தியோடும் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் இயற்கை உரத்தையே பார்க்க முடியல. தாத்தா, நம்ம மாமா வீட்டில் மூட்டை மூட்டையாக அடுக்கி இருக்கே, அவையெல்லாம் இயற்கை உரம் இல்லையா? இல்லைப்பா, அவையெல்லாம் செயற்கை உரம். அவற்றை மண்ணில் போட்டு மண்ணை கெடுக்கிறோம் என்ற வருத்தம் எனக்கும் இருக்கு. செயற்கை உரங்களை தெளித்து உழவனுக்கு உதவியாக இருக்கிற தேனி, வண்ணத்து பூச்சி, மண்புழுன்னு எல்லாத்தையும் அழித்து மண்ணை கெடுக்கிறோம். இதன் பொருள் என்னென்னா, தாத்தா என்ன சொல்கிறாரு, முன்னெல்லாம் நிறைய மாடுகள் இருக்கும். அப்போ அதனுடைய சாணத்தை நாங்கள் என்ன செய்வோம், அதை வந்து எருவாக பயன்படுது. எருவுன்னா அந்த சாணத்து கூட தழை, இலை இதெல்லாம் போட்டு மக்க வச்சு என்ன செய்வாங்க, அதை இயற்கை உரமாக அதை தயாரிப்பாங்க. பின்பு அதை வந்து நிலத்துல போடுவாங்க. இது வந்து இயற்கையான முறையில் விவசாயம் செய்வாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள்கள் எப்படி இருக்கும்னா, மனுஷங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு உடல் நலம், அதாவது ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் இருந்தது அப்படின்னு இயற்கை உரத்தை பற்றி தாத்தா இங்கே சொல்கிறாரு. அடுத்து இளமாறன் என்ன கேட்குறான்னா தாத்தா கிட்ட, மாமா வீட்டில் மூட்டை மூட்டையாக அடுக்கி இருக்கே, அதெல்லாம் இயற்கை உரம் இல்லையா அப்படின்னு அவங்க தாத்தா கிட்ட கேட்குறான். அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து செயற்கை உரம். அதை மண்ணில் போட்டால் மண்ணினுடைய தன்மை வந்து கெட்டு போயிடும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உழவனுக்கு உதவியாக இருக்கிற தேனீ, வண்ணத்து பூச்சி, மண்புழு இது எல்லாத்தையும் வந்து இந்த செயற்கை உரம் போடுறதுனால இது எல்லாம் வந்து அழிந்து போயிடும். அதோடு மட்டும் இல்லாமல் மண்ணினுடைய தன்மையும் கெட்டு போகுது அப்படின்னு தாத்தா சொல்கிறார். அடுத்து படிக்கிறேன், கவனிங்க. தாத்தா, செயற்கை உரங்களால் நிலத்துக்கு அவ்வளவு கெடுதலா? செயற்கை உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் உணவுப் பொருளை உண்பதால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் வருகின்றன. உணவுகள் உயிர்ச்சத்துக்கள் இல்லாத சக்கைகளாகவும் மாறிப்போகின்றன. உடலை வாட்டும் நோயான சர்க்கரை நோய் வயது வித்தியாசம் இல்லாமல் சிறு பிள்ளைகளுக்கும் வருகிறது. தாத்தா, அப்போ தண்ணீர் மட்டும்தான் சுத்தமாக இருக்குன்னு சொல்லுங்க. அடப்போப்பா, செயற்கை உரம், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை மண்ணில் தெளித்து தண்ணீர் விடுகிறோம். அந்த தண்ணீர் நிலத்தடி நீருடன் கலந்து அதையும் கெடுத்து விடுகிறதே. இது போதாது என்று தொழிற்சாலை கழிவுகளை அப்படியே நிலத்தில் விட்டு நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோமே. அடப்பாவமே, அப்படின்னா நாம் எதைத்தான் சாப்பிடுவது? இதன் பொருள் என்ன அப்படின்னா, தாத்தா சொல்கிறாங்க, செயற்கை உரத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்வதால் அதுலேருந்து கிடைக்கிற உணவுப் பொருட்கள்லாம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ அதை பயன்படுத்தும் போது அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நிறைய நோய்கள் வருது. முக்கியமாக சர்க்கரை நோய் வருது. அதாவது சிறு பிள்ளைங்களுக்கும் வரும், பெரியவங்களுக்கும் இந்த சர்க்கரை நோய் வருது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்போது இளமாறன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தாத்தா கிட்ட, அப்போ தண்ணி மட்டும்தான் சுத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். அடப்போப்பா, தண்ணி கூட சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, இந்த செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி இதெல்லாம் வந்து நிலத்துக்கு பயன்படுத்தும் போது அந்த மருந்துக்கெல்லாம் என்ன செய்யும், பூமிக்கடியில் நீரோட சேர்ந்து அந்த மண்ணை வந்து என்ன செய்து கெடுத்துடுது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம எதை தான் சாப்பிட்றது தாத்தா அப்படின்னு இளமாறன் கேட்குறான். அடுத்த படிக்கிறேன், கவனிங்க. பழைய முறைப்படி நாம் இயற்கை உரங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்யணும்பா. அப்போதுதான் நாம் மட்டுமல்ல எல்லாருமே நலமாக இருப்பாங்க. தாத்தா, நீங்கள் சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உழவு தான் நமக்கு உயிர். அதில் விளையிற பயிர்கள் தான் நம்ம எல்லாருக்கும் உணவாக இருக்குது. அதனால் நம்ம உயிர் காக்கும் உணவுப் பொருளை விளைவிக்கிற இந்த நிலத்துக்கு நாம் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் செயற்கை உரத்தை விட்டுட்டு இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தணும். சரியா தாத்தா? அப்பா கிட்ட மட்டுமின்றி என் நண்பர்களுக்கும் நீங்கள் சொன்னதை கட்டாயம் எடுத்து சொல்வேன். நல்லது கண்ணு, அப்படியே செய். எல்லாருக்கும் நன்மையை தர்ற ஒரு செய்தியை சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ளாமலா போவாங்க? மெதுவாக புரிஞ்சுக்குவாங்க. சரி கண்ணு, உச்சி வெயில் வர்றதுக்குள்ளே நீ வீடு போய் சேருப்பா.
இதன் பொருள் என்ன அப்படின்னா, தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, பழைய முறைப்படி நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் வேளாண்மை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. வேளாண்மைனா விவசாயம் செய்யணும் அப்படின்னு பொருள். அதுக்கு இளமாறன் என்ன சொல்கிறான்னா, தாத்தா நீங்கள் சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளுடைய உழவு தான் நமக்கு உயிர் அப்படின்னு இளமாறன் சொல்கிறான். இப்போ அந்த உழவு தொழில் மூலயமா கிடைக்கிற உணவுப் பொருள் வந்து நமக்கு தரமாக கிடைக்கணும்னா இந்த நிலத்தை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அதனுடைய மண்ணின் தன்மை கெட்டு போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதை வந்து என்னுடைய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், அப்புறம் வந்து என்னுடைய அப்பா கிட்டேயும் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு இளமாறன் சொல்கிறான். அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாரு, சரி கண்ணு, உச்சி வெயில் வரப்போகுது, நீ வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேரங்கிட்ட சொல்கிறார். அடுத்து படிக்கிறேன், கவனிங்க. தாத்தாவிடம் விடைபெற்று ஆழ்ந்த சிந்தனையோடு வீடு திரும்பினான் இளமாறன். வீட்டிற்குள் நுழைந்ததும் யாரிடமும் பேசாமல் அமைதியாக தன் அறைக்கு சென்றான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அப்பா, இளமாறா, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க? ஓ, வயலுக்கு போயிட்டு வந்தியா? இந்த வெயில் உனக்கு ஒத்துக்கலையோ? உங்கள் தாத்தா கூட நான் சொல்கிறத எங்கே கேட்கிறாரு? இந்த தள்ளாத வயசில் எதுக்கு வயலில் போய் வேலை செய்யணும், வீட்டில் இருக்கலாம்ல என்று கூறிய அப்பாவை முறைத்த இளமாறன், அது சரிப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி யாருமே வயல் வேலைக்கு போகலைன்னா என்ன ஆகும்? எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால் நாம் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என்றான். இளமாறனின் பேச்சில் வெளிப்பட்ட உண்மை தம்மை சுடுவது போல் உணர்ந்த அப்பா ஒன்றும் பேசாமல் வயலை நோக்கி நடந்தார். அடுத்து இதன் பொருள் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வரான் வந்து இளமாறன். அப்போ வந்து அவங்க அப்பா வந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, ஏன்பா வயலுக்கு போயிட்டு வந்தியா, இந்த வெயில் உனக்கு ஒத்துக்கலையா, ஒரு மாதிரியாக இருக்கியே அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கார். அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன கேட்குறாருன்னு சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் தாத்தா கூட சொன்னால் கேட்க மாட்டார், வெயிலில் போய் வயலில் வேலை செஞ்சிட்ருக்காரு இந்த வயசான காலத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இளமாறன் என்ன சொல்கிறான்னா, அது சரிப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி யாருமே வயலுக்கு போய் வேலை செய்யலைன்னா என்ன ஆகும், பணத்தையே சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட உடனே இளமாறனுடைய அப்பாவுக்கு அந்த உண்மை வந்து தன்னை சுடுற மாதிரி இருக்குது. அதாவது உண்மைத்தன்மையை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு, எதுவும் பேசாமல் வயலுக்கு வேலை செய்கிறதுக்காக வயலை நோக்கி போகிறார். இந்த பாடத்தின் மூலியமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், உழவு தொழிலின் மேன்மையை நாம் உணர்ந்து கொள்கிறோம். உழவு தொழிலை போற்றுவோம், உழவர்களை போற்றுவோம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.